கொடுப்பினை எப்படின்னா, ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு ஆன்மீக பணியை செய்யறது சாதாரணமான விஷயம் அல்ல. உண்மையா பொய்யா? ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆலயத்துல ஒற்றுமையா இந்த மாதிரி செய்யறது நீங்க பார்த்திருக்கிறது அரிது. ஒருத்தவங்க செய்வாங்க, எத்தனையோ ஆலயங்கள் இருக்கிறது, இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் ஒற்றுமையா வந்து வீட்டிலே இருப்பாங்க சில பேர், இங்க வந்து அந்த பணியில ஈடுபட மாட்டாங்க. ஆனா ஈடுபடுறாங்க என்னுடைய மனைவி. அதையும் சிற அதை விட சிறந்தது இன்னொன்னு எப்படின்னா, என்னுடைய சகோதரர். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, ஒரு ஒற்றுமையா கடைசி வரைக்கும் இந்த வயசு வரைக்கும் ஒற்றுமையா இருந்து இந்த ஆன்மீக பணியை செவ்வனே பண்றது அப்படிங்கிறது அவரும் அதுலயும் வந்து ஒரு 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 வைஷ்ணவர், தீவிர வைஷ்ணவர். என்னை மாதிரி இல்லை. நான் வந்து சக்தி ஒன்னஸ், காட் ஒன்னஸ் அப்படிங்கிறதுல நான் எப்பவும் முழு முழு நம்பிக்கையோடு இருப்பேன். அவரு வைஷ்ணவரா இருந்துட்டு பாபாவுக்கு அவரே பெருமாள் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கான சேவையை தொடர்ச்சியா செய்துட்டு வர்றது அதை விட பெரிய ஒரு விஷயம். பாபா அப்படின்னாலே ஒரு தனி வழி. நடிகர்கள் எப்படி ரஜினிகாந்த் தனி வழியோ அதே மாதிரி பாபா வந்து சத்குருகுமார்கள்ல அப்பாவுடைய வழி தனி வழி. அதுலயும் நம்ம பிரார்த்தனை கோபுரம் தனியான ஒரு வழி, தனியான ஒரு ஒரு வகை. எப்படின்னா, எல்லாரும் ஒரு ஆரத்தி நேரத்துல ஒரு ஆரத்தியை போட்டு விடுவாங்க மராட்டியில. அது இசை நம்மளை தலையாட்ட வைக்கும், கைத்தட்ட வைக்கும், ஆனா புரியாது என்ன பாடுதுன்னே. ஆனா நம்ம நம்ம பிரார்த்தனை கோபுரத்துல நாமளே நாமளே எழுதி நாமளே இசையமைச்சு நாமளே பாடி பாபாவை மகிழ்விக்கிறோம். அது ஒரு தனித்தன்மை. அதையும் தாண்டி ஒரு தனித்தன்மை என்னன்னா குழந்தை பிறக்கிற விஷயம். அது மாதிரி எத்தனையோ தனித்தன்மையை சொல்லிக்கிட்டே போலாம். இத இந்த பிரார்த்தனை கோபுரத்தினுடைய மகிமையை, அது எல்லாம் நடந்தது நிகழ்ந்தது எல்லாமே எப்படின்னா உங்களால், சாய் பக்தர்களால், நீங்கள் கொடுக்கிற அந்த ஏகோபித்த ஆதரவினால் அது நடக்கிறது. சாயப்பாவுடைய சக்தியினாலே அற்புதத்தினாலே நடக்கிறது அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தியை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த ஐந்து நிமிடத்தில் உருவான இந்த பாடல் ஒரு அழகான பாடலாக மலரும் என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை. இந்த பிள்ளை அடிக்கடி கேட்கிறது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்கிறாங்க, என்னன்னு தெரியல, இதுல எப்படி இருக்கு என்னன்னு எனக்கு தெரியாது. ஓம் சாய்ராம் போலாமா? ஓம் உருவான போது உன்னை நான் நினைத்தேன்,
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 உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன்,
ஆமா ஆமா. உயிர் வீழும் போதும் உன்னையே நினைத்தேன்,
உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன்,
உயிர் வீழும் போதும் உன்னையே நினைத்தேன்.
கருவாகி உருவாகி கரை கண்ட போதும்,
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 கண்ணான சாயி நான் உன் தாழ்வணிந்தேன்.
கண்ணான சாயி நான் தாழ்பணிந்தேன்.
கண்ணான சாயி நான் உன் தாழ்பணிந்தேன்.
கண்ணான சாயி நான் தாழ்பணிந்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உயிர் வீழும் போதும் உன்னையே நினைத்தேன்.
உயிர் வீழும் போதும் உன்னையே நினைத்தேன்.
என்னை நான் யாரென்றறியாத போது,
என்னை நான் யாரென்று அறியாத போது,
என்னை நான் யாரென்று அறியாத போது,
என்னை நான் யாரென்று அறியாத போது,
உன்னைய நீ தந்து உதவிகள் செய்தாய்.
உதவிகள் செய்தாய்.
உன்னைய நீ தந்து உதவிகள் செய்தாய்.
நீ தந்து உதவிகள் செய்தாய்.
என் தாயும் நீயே, என் தந்தை நீயே,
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 துவாரகமாயி சாயி என் தாயே,
துவாரகமாயி சாயி என் தாயே,
சாயி என் தாயே.
சாயி என் தாயே.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உருவான போது உன்னை நான் நினைத்தேன்.
உயிர் வீழும் போதும் உன்னையே நினைத்தேன்.
உயிர் வீழும் போதும் உன்னையே நினைத்தேன்.
இல்லாத உறவே இருக்கின்ற உறவே,
இல்லாத உறவே இருக்கின்ற உறவே,
இல்லாத உறவே இந்த உறவே
இல்லாத உறவே இருக்கின்ற உறவே,
சொல்லவே முடியாத சூரிய கதிரே,
சொல்லவே முடியாத சூரிய கதிரே,
கற்பக தருவே கனியே நியமுதே,
கற்பக தருவே கனியே என் அமுதே,
கற்பக தருவே கனியே நியமுதே,
கற்பக தருவே கனியே என் அமுதே,
எண்ணாலும் எழுத்தாலும் எழுதாத நிதியே,
என்னாலும் எழுத்தாலும் எழுதாத நிதியே,
பண்டலூர் மலையடி வாழ்கின்ற பதியே,
பண்டரு மலையடி வாழ்கின்ற பதியே,
பண்டலூர் மலையடி வாழ்கின்ற பதியே,
பண்டரு மலையடி வாழ்கின்ற பதியே.
வழி துணை வருகின்ற வரமே என் தவமே, வழி துணை வருகின்ற வரமே என் தவமே, வரமே என் தவமே, வரமே என் தவமே. உருவான போது உன்னை நான் நினைத்தேன், உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன், உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன், உயிர் வீடும் போதும் உன்னையே நினைத்தேன். ஜெய் சாய்நாத் சத்குரு மகாராஜ் கி.
ஜெய் சாய்ராம். நம்முடைய சாய்ராம்ஜி அவர்களுக்கும்.